ஃபஸ்ட்டு சொல்கிற ரெமெடி பார்த்தீங்கன்னா ரெஸ்கியூ ரெமெடி. ஏன்னா அது வந்து ஒரு எமர்ஜென்சி ரெமெடி. தோண தோண தோணன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்களால பார்த்தீங்கன்னா நமக்கும் ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். வீட்டுக்கே யாரும் ஒரு வந்து சிலவங்களாம் வரவே மாட்டாங்க. ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா யாருமே மிங்கிலே ஆக மாட்டாங்க, ரொம்ப வந்து தனியாகவே இருப்பாங்க. நீங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க ட்ரிப்பு, அந்த ட்ரிப்பே டோட்டலாக டேமேஜ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன ரெமெடிஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது நீங்கள் எதுக்காக அதை பிளான் பண்ணீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். வணக்கம், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹோலிஸ்டிக் ஹீலிங். நான் Durga, batch practitioner and trainer பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்னால் தேர்ட்டி எயிட் ரெமெடிஸுமே வாங்கி வீட்டில் வச்சுக்கணுமா, எல்லாமே நமக்கு யூஸ் ஆகுமா அப்படிலாம் கேட்குறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. எல்லாருக்குமே தேர்ட்டி எயிட் ரெமெடி வந்து யூஸ் ஆகுமா, அதை நான் வாங்கி ஃபுல்லாகவே ஒரு கிட்டே வாங்கி வச்சுக்கணுமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலுமே முடியாது. அண்ட் எல்லாருக்குமே அந்த தேர்ட்டி எயிட் ரெமெடிஸுமே வந்து ஃபுல்லாகவே தேவைப்படாது. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது வாங்கினதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில ரெமெடிஸ் நான் இன்னுமே வச்சுருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கிளைண்ட்ஸும் நமக்கு வரமாட்டாங்க, நம்ம அந்த ரெமெடிஸும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எடுத்திருக்க மாட்டோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு சில ரெமெடிஸ், அதாவது ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுற ரெமெடிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு ரெமெடிஸ் சொல்லியிருப்பார். ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். இப்போ என்னால் தேர்ட்டி எயிட்டுமே வாங்கி என் வீட்டில் வைக்க முடியாது. ஆனால் வந்து எனக்கு பேட்சில் வந்து சில ரெமெடிஸ் வந்து இம்பார்ட்டன்ட், அது எனக்கு வேணும் அப்படின்னா என்னென்ன வாங்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இதில் வந்து எது எது வேணுமோ அதை நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ரெமெடி பார்த்தீங்கன்னா ரெஸ்கியூ ரெமெடி. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ரெமெடி. நான் அதை பற்றி நிறைய வீடியோஸ் நானும் போட்டிருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேட்ச் ப்ராக்டிஸ் பண்ணுற எல்லாருமே ஃபஸ்ட்டு சொல்கிற ரெமெடி பார்த்தீங்கன்னா ரெஸ்கியூ ரெமெடி. ஏன்னா அது வந்து ஒரு எமர்ஜென்சி ரெமெடி, வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு ரெமெடி. எல்லா ஒரு எமர்ஜென்சி ஒரு அவசரம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் எய்ட் அப்படின்னாலே எனக்கு அதுதான் ஞாபகம் வரும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம எல்லாருக்குமே சொல்லுவோம், எல்லாரும் அதை வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். அதில் வந்து ஒரு அஞ்சு மலர் மருந்து அதுவாக டாக்டர் பேட்சே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவர் ஆரம்ப காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி இந்த ரெமெடி இருந்துச்சுன்னா உங்களுக்கு எமர்ஜென்சி யூஸ் ஆகும்னு சொல்லிட்டார். ஸோ அதனால் உங்கள் வீட்டில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெஸ்கியூ ரெமெடி வாங்கி வச்சுருங்க. அடுத்த ரெமெடி பார்த்தீங்கன்னா ஹீத்தர். இந்த ரெமெடி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்களாம் பார்த்தா நம்ம ஓடுவோம். அதாவது அவங்க அந்த கேரக்டர் வராங்க அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தெரிச்சு ஓடுவோம். ஏன்னா அவங்க பேசியே சாவடிச்சிருவாங்க. அந்த மாதிரி சில கேரக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் ஜென்ரலாக யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க, தோண தோண தோணன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்களால பார்த்தீங்கன்னா நமக்கும் ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். வீட்டுக்கே யாரும் ஒரு வந்து சிலவங்களாம் வரவே மாட்டாங்க. ஏன்னா வரவங்ககிட்டயும் பார்த்தீங்கன்னா பேசி பேசி சாவடிச்சுட்டே இருக்கேன், ரொம்ப எரிச்சலாக வருது, அவங்க பேசிகிட்டே இருக்காங்க அப்படிலாம் சொல்லி சிலவங்க சொல்லுவாங்க. அதுக்கு பயந்தே சிலவங்களாம் பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ்ஸ் வர மாட்டாங்க, இல்லை உங்கள் வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வர மாட்டாங்க, ரொம்ப பேசுகிறாங்க, ரொம்ப டாக்கட்டிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்கன்னா ஹீத்தர் அப்படிங்கிற ரெமெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நம்ம அந்த மாதிரி ஒரு பர்சன்ஸை நம்ம பார்க்க போகிறோம், அவங்கள வந்து நம்ம வேற வழியே இருக்காதுன்னா எப்படியும் சொந்தத்துலேயோ இல்லை வேற ஏதோ ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்கள நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெமெடி மேக்ஸிமம் தேவைப்படும்.
ஸோ அதனால் இந்த ரெமெடி வந்து நீங்கள் முடிஞ்சால் வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாட்டர் வயலட். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா யாருமே மிங்கிலே ஆக மாட்டாங்க, ரொம்ப வந்து தனியாகவே இருப்பாங்க, தான் உண்டு தான் வேலை உண்டு, சிலவங்க கிட்ட இருந்து பேசுறதுக்கே விருப்பம் இல்லாத மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்துட்டாங்க அப்படின்னா இப்போ சுற்றி என்ன நடக்குது அது தெரியவே மாட்டேங்குது. ஜஸ்ட்டு ஃபோனில் இருக்காங்க, சாப்பாட்டில் தட்டில் என்ன போகிறோன்னு கூட சா தெரியாமல் அப்படியே வந்து சாப்பிட்டோமா போனோமா ரூம்குள்ளே போனோமா அப்படியே உட்காந்துக்கிறாங்க. இந்த வெளியில் வந்து அந்த ஃபேமிலி டைம் கெட் டுகெதர் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கான ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவங்கள மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி வாட்டர் வயலட் அப்படிங்கிற ரெமெடி நம்ம வந்து கொடுத்து பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செர்ரி ப்ளம். ஏதோ ஒரு அடிபட்டுருச்சு, இல்லை ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக கோவம் வருது. இப்போ சின்ன பசங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கோவம் அப்படிங்கிறது ஒரு காமனாக போயிடுச்சு. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறாங்க அந்த கோவத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களை வந்து பார்த்தீங்கன்னா கோவம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குது. அண்ட் ஈவன் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க லேடிஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்படுறாங்க, எல்லாத்துக்குமே இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கோவம் ஜென்ரலாக தாங்க முடியாத கோவம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாங்க முடியாத வலி, எக்ஸ்ட்ரீமாக கோவப்படுறது, இல்லைனா வந்து இந்த வலிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செரி ப்ளம் அப்படிங்கிற ரெமெடி வந்து யூஸ் பண்ண சொல்லுவோம். ஸோ அதனால் இதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்ம. இந்த மருந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வேலை பார்க்கறது கிடையாது, நமக்கு மீறின நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியில் நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு மாதிரி ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருப்போம். அதனால் வந்து ஒர்க் பண்ணும்போது இந்தந்த வேலையை ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ ஒர்க் வந்து ஆள் நிறையா இருப்பாங்க, வேலை ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கான வேலை வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிளாக இருக்கும். நியூக்ளியர் ஃபேமிலி மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்கும், சின்ன சின்ன குடும்பமாக இருக்கும். யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கிறது கிடையாது. அப்போ என்ன ஆகுதுன்னா உங்கள் வேலையை பார்க்கணும், உங்கள் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்புறது, குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறது, அங்கே ஸ்கூலுக்கு போனாலும் குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா இந்த இத்தனை சப்ஜெக்ட்டும் படிக்கணும், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், எக்ஸ்ட்ரா போய் டியூஷன் படிக்கிறது, அதர் லாங்குவேஜஸ் கற்றுக்கிறது. ஸோ அதே மாதிரி ஆஃபீஸில் ஜென்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வேலை பார்க்கணும். அந்த ஆஃபீஸில் வந்து ஸ்ட்ரென்த்து கம்மியாயிட்டே இருந்தாலும் மற்றவங்கள வந்து ஒரு நாலு பேர் பார்க்குற வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தன்னோட சக்திக்கு மீறி வந்து நிறைய வேலை பார்த்துட்டு இருக்கும். ஸோ அப்படிலாம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து எல்ம் அப்படிங்கிற ரெமெடியும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அண்ட் then gentian, இந்த ரெமெடி எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் நாலு பேர் இருந்தால் அதில் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ஷன் கேரக்டர் இருக்கும். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவாக பேசுவாங்க. ஒரு விஷயம் நடக்கலாம், நான் இப்போ என் என் தலையெழுத்தே அப்படி தான், ஏன்னா ஏதாவது ஒன்று நினைக்கிறேன் அப்படின்னா அது நடக்கவே நடக்காது. ஸோ ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து தப்பாயிடுச்சுன்னா அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே அவங்க நெகட்டிவாக பேசிகிட்டே இருப்பாங்க. நான் வந்து இது பண்ண ஆரம்பிச்சாதான் அப்படி ஆயிடுது இப்படி ஆயிடுது அப்படி சொல்லி ஒரு மாதிரி நெகட்டிவாக பேசிட்டே இருப்பாங்க.
வீட்டில் அந்த மாதிரி தான். இப்போ நாலு பேர் இருக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைகள் சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. இப்போ ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒய்ஃப் கிட்ட என்ன சொல்லுவாங்க, நீ சமைச்சதில் வந்து கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். நம்ம யாருமே வந்து ஒரு ஹாப்பியாக இருக்க மாட்டோம். நாலு பேர் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மனசை விட்டு பேசி சிரிச்சு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே இருக்காது. ஏதாவது ஒன்று குறை சொல்லிக்கிட்டு எப்படியோ தான் போயிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு ரெமெடி பார்த்தீங்கன்னா வைல்ட் ரோஸ். இந்த ரெமெடியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெமெடியை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. அதாவது எந்த ஒரு எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் வேண்டாம், எந்த ஒரு பேர்டனும் வேணாம், நான் பிறந்திருக்க லைஃப் வந்து நான் வாழ்றதுக்காக பிறந்திருக்கேன், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, வாழ்க்கையை நான் வந்து இப்படியே வாழ்ந்துட்டு போகிறேங்கிறது தான் இந்த வைல்ட் ரோஸோட வந்து ஒரு கேரக்டர். இவங்க எப்பவுமே ஜாலியாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ இந்த ரெமெடி நாங்கள் எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு ட்ராவல் பண்ணுறீங்க, வெளியில் ஊருக்கு போகிறீங்க, ஹாலிடே ட்ரிப் போகிறீங்க, அந்த மாதிரிலாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இந்த வைல்ட் ரோஸ் அப்படிங்கிற ரெமெடியை நீங்கள் வந்து எடுத்து பார்க்கலாம். ஏன்னா வந்து நீங்கள் இப்போ போகிறீங்க, எல்லாம் டிக்கெட்லாம் புக் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் அங்கே ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஒன்று உங்களுக்கு வர வேண்டிய ட்ரெயின் வந்து லேட்டாக வரலாம், இல்லை பார்த்தீங்கன்னா நீங்கள் போக வேண்டிய ஃப்ளைட் வந்து உங்களுக்கு டிலே ஆகலாம். உடனே அந்த இடத்துல ஒரு டென்ஷன் ஆவீங்க. அந்த டென்ஷன் என்ன ஆகும்னா நீங்கள் போட்டிருக்க ட்ரிப்பே வந்து பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ் பண்ணி விட்டுரும். நீங்கள் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மாதிரி ஒரு மூட் மூட் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க ட்ரிப்பு, அந்த ட்ரிப்பே டோட்டலாக டேமேஜ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன ரெமடிஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது நீங்கள் எதுக்காக அதை பிளான் பண்ணீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் இந்த வைல்ட் ரோஸ் அப்படிங்கிற ரெமடி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நான் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு ரெமெடி சொல்லியிருப்பேன். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரெஸ்கியூ ரெமெடி சொல்லியிருக்கேன், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹீத்தர் சொல்லியிருக்கேன், மூணாவது வாட்டர் வயலட், நாலாவது செர்ரி ப்ளம், அஞ்சாவது எல்ம் சொல்லியிருக்கேன், ஆறாவது ஜென்ஷன், ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா வைல்ட் ரோஸ். என்னால் இந்த தேர்ட்டி எயிட் ரெமெடிஸும் வாங்க வைக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி எயிட் ரெமெடிஸ் நீங்கள் வாங்கி வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ அதை பேஸ் பண்ணி நம்ம இன்னொரு வீடியோ மேக் பண்ணி கூட நம்ம போட முடியும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.